வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். நோவாஸ்கோசியா பகுதியிலே காணாமல் போன இரண்டு சிறுவர்களை தேடும் பணி தற்போது வேகம் குறைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. 6 வயதான லில்லி சல்லிவன் மற்றும் அவரது 4 வயதான சகோதரர் ஜாக் ஆகிய இருவர் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு காணாமல் போனார்கள். கடைசியாக அவர்களை நோவாஸ்கோசியாவின் லான்ஸ்டவுன் நிலையத்தில் இருக்கின்ற அவர்களது வீட்டிற்கு அருகிலே பொதுமக்கள் பார்த்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்கள் காட்டுக்குள் சென்றிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. 160 பேர் ஈடுபட்ட தீவிர 6 நாள் தேடுதலை தற்போது ராயல் கனடியன் மவுண்டட் போலீஸ் குறைத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த உடன் பிறந்தவர்கள் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது அவர்களுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருந்த பலருக்கும் பெரும் ஏமாற்றங்களை கொடுத்திருக்கின்றது. இதேவேளை குழந்தைகளினுடைய மாற்றான் தந்தை கருத்து தெரிவிக்கையிலே வெளியாகி இருக்கிற வதந்திகளின் காரணமாக தான் விரக்தி அடைந்திருப்பதாகவும் சமூகத்தினுடைய அக்கறையை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நினைவிடம் அமைக்க முடிவெடுத்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றாராம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.